ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான டிஷ் பார்த்துடலாமா? நூறு வயசானாலும் உங்களுக்கு முடி நிறைய இள நிறைய இதெல்லாம் இல்லாமல் நல்லா கருப்பு முடியோடு அழகாக இருக்கணும்னா நான் சொல்கிற ஐடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்துருங்க. இன்றைக்கி நம்ம எலுமிச்சை இலையை வச்சு தொகையல் பண்ண போகிறோம். ஐ மீன் ஊறுகாய், எலுமிச்சை இலை ஊறுகாய் நம்ம இப்போ செய்ய போகிறேன். எப்படின்னு பார்த்துருங்க. எலுமிச்சை இலை ஊறுகாய்க்கு தேவையான பொருள்: எலுமிச்சை இலை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. உளுந்து ரெண்டு ஸ்பூன் தாளிக்கிறதுக்கும் அரைக்கிறதுக்கும், கடலைப்பருப்பு தாளிக்கவும் அரைக்கவும் ஒரு ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவையானது, இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவு தான் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போ வதக்கிக்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் போட்டுக்கோங்க. இந்த கடுகு உளுத்தம் பருப்பு சொன்னேன் இல்லையா, கடுகு இப்போ சேர்க்கக்கூடாது, தாளிக்கும் பொழுது தான். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் மூணுத்தையும் சேர்த்துடலாம். பாருங்கள், மூணு காஞ்ச மிளகாய். இப்போது இந்த கட் பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு செவந்ததும் போட்டது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கோல்டன் நிறமாக வதங்கட்டும். பாருங்கள், வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. வதங்கினாலே வாசம் வரும் நமக்கு. இப்போ வந்து இந்த எலுமிச்சை இலையை சேர்த்துருங்க. கூடவே இந்த அரை நெல்லிக்காய் அளவு நெல் புளியை சேர்த்துட்டாச்சு. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருங்க. வதக்கியாச்சு. ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நல்லா வதங்கிடுத்து பாருங்கள். இப்போ பேனை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆற விட்டுருங்க. ரொம்பவே இளநரை, பித்தம் இதெல்லாம் வந்து இந்த வாமிட் சென்சேஷன் இருக்கிறவங்களாம் இந்த ஊறுகாயை அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா தலை சுற்றல் இதெல்லாம் இல்லாமல் சூப்பராக குணமாகும். ஹெல்த்துக்கு யூஸ்ஃபுல்லானது தான் இது. என்னோடய பழைய வீடியோலாம் கூட போயிட்டு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பேன் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது ஆற வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். நிறைய வெஜிடபிள்ஸ் மசியெல்லாம் போட்டிருக்கேன். எல்லாமே இந்த பித்தம் வந்து போகணுன்னா நிறைய தண்ணி குடிங்க. இந்த டீ காஃபியெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வெறும் வயிற்றில் டெய்லி ஒரு ஸ்பூன் அளவு இந்த ஊறுகாய் சாப்பிட்டிங்கன்னா இளநரைன்றதே வராது. தலைமுடி நரைக்கிறதுன்ற பேச்சே கிடையாது. அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லானது இந்த எலுமிச்சை ஊறுகாய், எலுமிச்சை இலை ஊறுகாய்.
இப்போது அதை வதக்கினதை ஆற வச்சு ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. பாருங்கள், நல்லா ஊறுகாய் மாதிரி கட்டியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியானா சட்னி மாதிரி ஆகிடும். இது வந்து நம்ம வெறும் வயிற்றில் காலையில் ஒரு ஸ்பூன் இந்த அளவு தான் சாப்பிட்ணும். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டிங்கன்னா இந்த தலை சுற்றல், வாமிட்டிங்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு, அதெல்லாம் குணமாகுங்க. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு பண்ணிங்கன்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிங்கன்னா அந்த கசப்பு தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் புளி சேர்த்துருக்கேன் நான். எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு சேர்த்துருங்க. கடுகு வெடித்ததும் இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு சேர்த்துருங்க. நீங்கள் நார்மலாக இதை சாதத்தோட கூட வச்சு காலையில் சாப்பிட முடியல பரவாயில்ல, நம்ம சாதத்தோடவோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டோடவோ வச்சு சாப்பிட்டுக்கோங்க. சட்னி மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். இப்போது இது ஒரு அளவுக்கு கடுகு வெடிச்செடுத்து இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு செவந்ததும் இதை போட்டு தாளிச்சிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இது வதக்கினது தான். புளி கொஞ்சம் மிச்சமாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா இதெல்லாம் ஒரு கசப்பு கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் நூறு வயசு ஆனாலும் உங்களுக்கு முடி நரைக்காமல் இருக்கணும்னா மிஸ் பண்ணாமல் இந்த எலுமிச்சை இலை துவையலை ஊறுகாவை பண்ணி சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா இவ்வளோ ஆர்வமாக நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம் இல்லையா, யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் என் யூடியூப் சேனலு ஓரளவுக்கு நிறைய வியூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு ஃபஸ்ட்டு thank you சொல்லிக்கிறேன் நான் எல்லாருக்கும். இப்போது இந்த ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. டெய்லி ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. வேறு பாத்திரத்தில் மாற்றி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு இதை ஆற வச்சுருக்கேன். ஆற வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா புளி வச்சு அரைக்கிறதுனால ஒரு ஒன் வீக் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இல்லை த்ரீ டூ டேஸ்க்கு ஒன் டைம் நீங்கள் புதுசாகவே அரைச்சி யூஸ் பண்ணிங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதில் தேங்காவோ அல்லது வேர்க்கடலையோ நான் சேர்க்கலை. அதெல்லாம் சேர்த்திங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு பயன்படுத்திக்கணும். அதெல்லாம் சேர்க்காம அரைச்சோம்னா ஒரு த்ரீ டூ டேஸ்க்கு மேலே வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது இந்த எலுமிச்சை இலை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் my video. Bye friends. Next வீடியோவில் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.